எம்மா எல்லாரும் வந்தாச்சா? வளையல போட்டுருவோமா? என்ன ராசாத்தி, வளையல போட்டுடலாமா? ஆ போட்டுடலாம் தே. பாட்டி என்ன எடுத்த உடனே வளையல் போடலாம்னு சொல்றீங்க? அப்போ ஒரு ஆறு மாசம் கழிச்சு வளையல போடுவோம்னு சொல்லுவோமா? இங்க பாருங்க, நான் பாட்டி கிட்ட தான் கேட்டேன், உங்ககிட்ட ஒண்ணும் கேட்கல. யார்கிட்ட கேட்டாலும் நான் தான் பதில் சொல்லுவேன். இங்க ஆளினால் அழகு ராணி நான் தான். இந்த ஃபங்க்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணதே நான் தான். ஏய் என்ன சொல்ற? நீ தான் இந்த ஃபங்க்ஷனை நடத்துறியா? அது வந்து ஆண்டி, நான் தான் டாடிக்கு கெல்ப்பு பிள்ளை இருந்தேன்னு சொன்னேன். ஏய் குழந்தை, இந்த ஃபங்க்ஷன் அப்படின்னா யார் நடத்துறது? என்ன ராசாத்தி குழந்தைகிட்ட கோவமா பேசுன மாதிரி இருக்கு. இந்த ஃபங்க்ஷனை நம்ம தான் முன்னால நின்னு நடத்தணும். என்ன சொல்ல போனா நீ தான் முன்னால நின்னு நடத்தணும். நீ எதுக்கு ஓனர் கிட்ட கோவப்படியா? இல்ல கோவலம் படல. இவளுக்கு அப்பான்னு ஒருத்தர் சொல்லியாரு, அவர்தான் ஒண்ணு இல்லாதவராச்சே. அதான் இந்த ஓனர் எடுத்து நடத்தியாலான்னு கேட்டேன். என்ன ராசாத்தி பேச்சு வாக்குல குத்தி காட்டுறியா? நாலு பேருக்கு இருக்காவளேன்னு பாட்டி, இல்லன்னா ஏச்சி வாங்கி விடுவா பாத்துக்க. அது அப்பாட்ட இருக்கோ இல்லையோ, நடத்தினாவளோ நடத்தலையோ, நம்ம தான் முன்னாடி நின்னு செஞ்சிருக்கணும். இதுல கேள்வி விசாரிப்பு வேற உனக்கு. Wow, how nice. இவிய வேற. ஹே ஷில்பா, என்னக்கா அங்க பாத்தியா பொண்ணு மாப்பிள்ளை எவ்வளவு அழகா இருக்காங்கன்னு. என்னது பொண்ணு மாப்பிள்ளை இங்க என்ன கல்யாணமா நடக்கு? வளைகாப்பு நடக்குதுக்கா. தெரியும் தெரியும், அவங்கள தான் நானும் சொல்றேன், எவ்வளவு அழகா இருக்காங்கல்ல. ஆமாக்கா, பணம் இருக்குல்ல, அதான் இந்த குழந்தைய நல்லா சுவாடிச்சு நகைலாம் போட்டு விட்டுருக்காவ. ஃபங்க்ஷன் வந்துட்டா போதும், வாய் ஒரு பக்கம் இவியலுக்கு குவானிரும். அந்த நெட்ட பிள்ளைக்கு புருஷனுக்கு சுவாடி போட்டு நல்லா இருக்கே. நான் இப்பதான் பாக்க இவிய கல்யாணத்தை பார்த்தது இல்லல்ல.
அப்படியாக்கா, நீங்க இவிய கல்யாணத்துக்கு வரலையோ?
ஆமா, நான் என் ஊர்ல எல்லாம் கடந்த இவியலுக்கு எப்படி கல்யாணம் முடிஞ்சதுன்னு எனக்கு தெரியாது.
அப்படியா, தெரியாதோ? பெரிய போராட்டத்துக்கு பிறகுதான் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிஞ்சு.
ஓ அப்படியா? எடுத்து வச்சாலும் குடுத்து வைக்கணும்னு இதுக்குதான் சொல்லுவா போல. ரெண்டு பேருக்கும் சுவாடி போட்டு பிரமாதமா இருக்கு. அந்த பிள்ளையும் நல்லா வளர்த்தி, அவனும் நல்லா வளர்த்தி பத்தியா?
ஆமாக்கா, என் பேரனும் நல்லா வளர்த்திதான். அவனுக்கு ஏத்த பொண்ணை தேடிட்டு தான் இருக்கேன், கிடைக்க மாட்டேங்கி.
அப்படியே தங்கச்சி, என் பேட்டிக்கும் மாப்பிள்ளை தேடிட்டு தான் இருக்கோம். கண்டிப்பா என்னோட பேட்டி கல்யாணத்துக்கு உன்னைய கூப்பிடுவேன், நீ வந்துடணும்.
அது எப்படி நான் வராம இருப்பேன்? என் வேற கல்யாணத்துக்கும் நான் கூப்பிடுவேன், நீங்க கண்டிப்பா வந்துடணும்க்கா.
ஓ சரி தங்கச்சி, கண்டிப்பா வந்துருவோம். ஏம்மா அதை விடுங்க, வளையல போட ஆரம்பிச்சிருவோம். ஆ சரிம்மா ரோசாப்பூ, நீ முதல்ல வந்து போடு. போட்டி ஒரு நிமிஷம், உங்க ரெண்டு பேரையும் வாழ்த்தி நான் ஒரு பாட்டு பாட போறேன் போட்டி. அப்படியம்மா பாடு, ஃபங்க்ஷன் ஒரு பாட்டு டான்ஸ்ல இருந்தா நல்லாதான் இருக்கும். சரக்கு வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன், கருத்த கோழி மிளகு போட்டு வறுத்து வச்சிருக்கேன். சரக்கு வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன், வறுத்த கோழி மிளகு போட்டு வறுத்து வச்சிருக்கேன். கொல்லி ருசியா இருந்தா கொல்லிய வெட்டி, குமரி ருசியா இருந்தா குமரிய வெட்டி, சிலுக்கு சிட்டு நசின பட்டு, ஆட்ட போட்டு மூடி வச்ச அல்வா தட்டு. என் மகன் என்ன அழகா பாட்டு பாடி டான்ஸ் ஆடியா. என் கண்ணே பற்றம் போல இருக்கு. என் பிள்ளைக்கு டேலண்ட் அதிகம். வாவ், டான்சிங் குடுமி. செல்லமாக்கா, நீங்களும் எதுக்கு என் பிள்ளைய குடுமிங்கிறிய? ஓ சாரி, சாமி சாமி. ரொம்ப தான் பண்ணியாவே. சரக்கு வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன், பருத்த கோழி மிளகு போட்டு வறுத்து வச்சிருக்கேன்.
சரி, என்ன பாட்டி இது? பையனை பாட்டி வாழ்த்தி பாடி பாட்டா இது? சரக்கு வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன், குடுமி வச்சிருக்கேன், கொண்டா வச்சிருக்கேன்னு பாடிக்கிட்டு தெரியா? இதெல்லாம் உன்கிட்ட யார் கேட்டாப்பா? நீ என்ன வச்சுட்டு எங்க பயணம் பண்ண எங்களுக்கு என்ன? வாழ்த்து பாடியான வாழ்த்து. ஏ பச்சைக்கிளி, நீ என்ன இந்த குடுமிக்கு சடை போட்டுக்கிட்டு தெரியறியா?
ஓனர் மன்னித்து விடுங்கள், சும்மா பாட்டுக்கு டான்ஸ் தான் ஆடினேன்.
சும்மா ஆடினே சுமந்துட்டு ஆடினே. நீ ஃபங்க்ஷனை ஃபங்க்ஷன் மாதிரி நடக்க விடுங்க. இந்த குடுமிக்காரி எங்க போனாலும் குடுமி ஆட்டாம இருக்க மாட்டா.
இவ்வளவு பேசுறீல்ல, உங்களால ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியுமா? நாங்க போய் இந்த இடத்துல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி என்டர்டைன்மெண்ட் பண்ணிருக்கோம் எல்லாரையும்.
ஆமா, ரொம்ப என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டா, ரொம்ப என்டர்டைன்மெண்ட். சரக்கு வச்சிருக்கேன், முறுக்கு வச்சிருக்கேன், குடுமி வச்சிருக்கேன். நீ மரியாதையா வாய மூடிட்டு நின்று, இல்லைன்னா குடுமில சூ கொளுத்தி விடுவேன்.
சரி சரி இருக்கட்டும், எல்லாரும் வளையல எடுத்து போடுங்க. ராசாத்தி, நீ தான் உன் மருமகளுக்கு மொத வளையல போட.
நானா? நான் கடைசியில போடியேன், பெரியவிய யாராவது போடுங்க. ஆண்டி, நீங்களும் பெரியவிய தான், நீங்க போடல தப்பு இல்ல, முதல்ல போடுங்க ஆண்டி.
ம், எங்க அத்தை தான் இருக்கிறதுலே பெரியவி, அவிய போடட்டும். எத்தே நீங்களே போடுங்க தே, நீங்க தானே பெரியவிய.
ஆமா பாட்டி, நீங்களே முதல்ல போடுங்க.
ஏ ராசாத்தி, நான் முதல்ல போடணுமா? போடி பாட்டி முதல்ல போடி. என்ன பச்சைக்கிளி அந்த வளையல் தட்டை எடுத்துட்டு வாமா.
ஆம் சரி பாட்டி. ஏய் ஷில்பா.
என்ன டீச்சர்?
ஆமா, இன்னைக்கு ஃபங்க்ஷன் வீட்ல என்ன சாப்பாடு? ஆட்டுக்கறியா இல்லனா கோழிக்கறியா?
இல்லக்கா, பிரியாணின்னு சொல்லிக்கிட்டாவ.
அப்படியா? பிரியாணின்னு யார் சொன்னா?
அட சேகர் இருக்கல்ல, அவன் என் மக கிட்ட சொன்னாங்க. என் மகதான் என்கிட்ட சொன்னான்.
அப்படியா? குழம்பா இருந்தா ரெண்டு நாளைக்கு எடுத்துட்டு போய் சூடு பண்ணி வச்சுக்கிடுவேன். இந்த பிரியாணியா ஒரு வேளையா திங்க முடியாதே.
டீச்சர், பிரியாணியோ ரெண்டு மூணு நாளைக்கு நல்லா இருக்கும், சூடு பண்ணி வச்சு சாப்பிடலாம். நானும் என் மகளும் அப்படிதான் சாப்பிடுவோம் டீச்சர்.
ஏன் பிள்ளைய திங்காதுவே? இப்ப ஒரு வேளை திங்கிறதுக்கே மூஞ்சில அடிச்ச மாதிரி ஆயிருமா? ராத்திரிக்கு கொடுத்தாலே சாப்பிடாது. நான் வீட்டுக்கு போய் ஏதாவது டிஃபன் தான் பண்ணி கொடுக்கணும். ஒரு வேளை சாப்பிட்டதுக்கு எதுக்கு இவியலுக்கு இரநூறு ரூபா மொய் வைக்கணும்? நூறு ரூபா வச்சாலே போதும்.
அப்படியா? நீங்க நூறு ரூபா மொய் வைக்க போறீங்களோ? செல்லமாக்கா, நீங்க எவ்வளவு மொய் வைக்க போறீங்க? நானா கிஃப்ட் பேக் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன், அதுதான் கொடுக்க போறேன். அப்படியாக்கா, என்ன கிஃப்ட்? ஒரு கப் டீய பேக் பண்ணி கொண்டு வந்திருக்கேன், குடிச்சிட்டு போதும். என்னக்கா சொல்றீங்க, டீயா? ஆமா ஷில்பா, டீ தான் கொண்டு வந்திருக்கேன். கிஃப்ட் என் மகன் கிட்ட இருக்கு. ம், சரிக்கா, எல்லாரும் என்னென்னவோ குடுக்குறீங்க. நான் ஏதாவது ஃபங்க்ஷன் வச்சா கண்டிப்பா மொய் தராம இருக்க மாட்டேன்க்கா. ஆனா இந்த ஃபங்க்ஷனுக்கு மொய் தர ரூபாயே இல்ல. அதனால சரோஜாக்கா எங்களை வேலை செய்ய சொல்லிட்டாவக்கா. இதுக்குதான் என் மக பாட்டெல்லாம் பாடி என்டர்டைன்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஓ அப்படியா? அதுக்குதான் பாட்டு பாடாளா? இனி நானும் எந்த ஃபங்க்ஷன் போனாலும் ஒரு பாட்டு பாடி டான்ஸ் ஆடிடுவேன். எதுக்கு மை கொடுத்து வீணா ரூபாயெல்லாம் செலவு பண்ணணும்? அப்படியாக்கா, நீங்களும் அதான் செய்ய போறீங்களோ? இதே மாதிரி என் வீட்டு விசேஷங்கள்ல செஞ்சிடாதீங்கக்கா. எனக்கு ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம்னு மொய் எழுதிருங்க போதும்.
தங்கச்சி, எல்லாரும் வளையல் போட ஆரம்பிச்சிட்டாவ.
ஆ ஆமாக்கா,
நம்மளும் போய் ரெண்டு வளையல போட்டுட்டு போய் சாப்பிட போவோமா?
ம் சரிக்கா, முதல்ல மேடையில நிக்கவியெல்லாம் போடட்டும், பிறகு நம்மளும் போவோம்.
ஓ சரி தங்கச்சி. சில்பா வளையல் போட ஆரம்பிச்சிட்டாவ, வாங்க நம்மளும் போய் வளையல போட்டுட்டு சாப்பிட போவோம்.
ஆ சரி டீச்சர். செல்லமாக்கா வாங்க போய் வளையல போடுவோம். ஆ வாங்க. குழந்தைப்ப எதுக்கு அங்க ஒதுங்கி நின்னுட்டு இருக்க மாதிரி இருக்கு? வந்து வளையல போட வேண்டியதானே?
ஆ இதோ வரமா. என் தங்க குழந்தைக்கு தங்கத்திலே வளையல் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், போடாம விட்டுருவேனா?
டாடி என்ன இதெல்லாம்? இது எதுக்கு வாங்கிட்டு வந்தியே?
இருக்கட்டுமா குழந்தை, உனக்கு செய்யாம நான் வேற யாருக்கு செய்ய போறேன்? நீ என்னைய பேருக்கு அப்பான்னு கூப்பிட்டா பரவாயில்லம்மா, உண்மையாவே உன்னை பெத்தவங்களை எப்படி பாப்பியோ அதே மாதிரியே நீ பாத்துன்னு இருக்கிற. உனக்கு செய்யாம இந்த அப்பா யாருக்கு செய்ய போறேன்? நான் குடுக்கறத நீ சந்தோஷமா ஏத்துக்கணுமா.
இருந்தாலும் குழந்தை சொல்லியே நியாயம் தானே, ரெண்டு பொட்ட பிள்ளைகள் இருக்குல்ல.
இதுவும் என் பொண்ணுதாம்மா, என் குழந்தைக்கு நான் செய்யறேன். அம்மாட்டி குழந்தை, உங்க அப்பா இருந்து செஞ்சா வாங்க மாட்டியா?
ம் சரி டாடி, போட்டு விடுங்க.
அம்மாட்டி பத்து கிளி வாமா, அக்காவுக்கு போட்டு விடலாம்.
ம் சரி டாடி.
ம் வளையல வளையல் இது தங்கமா இல்ல பித்தளையா யாருக்கு தெரியும்? ரொம்ப தான் நடிப்பா இருக்கு.
என்னம்மா எல்லாரும் இங்கே உட்கார்ந்துட்டு வளையல் போடல வாங்க.
ஆ வாரம்மா, அங்க எல்லாரும் போட்டுட்டு தானே இருக்காங்க, அதான் உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம்.
வாங்க எல்லாரும் வளையல் போடறதுக்கு. தங்கச்சி நீ வாமா.
ஓ சரி அக்கா, கூட்டமா இருக்கேன் தான் உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம். பசி வேற எடுக்குது, வலையில போட்டுட்டு போய் சாப்பிடணும்.
ஆ சரி சரி, வளையல போட்டுட்டு போய் சாப்பிடல எலும்புங்க ரெண்டு பேரும். தங்கச்சி நீ எழுந்துரு.
ஆ சரிக்கா.
நாங்க போட்டு வைத்த காதல் திட்டம் ஓகே கண்மணி. ஓஹோ காதல I love you என்று சொன்ன கண்மணி. இதுதான் காதல் எக்ஸ்பிரஸ், ஒன்லி இருவர் செல்லும் பஸ் பஸ். சேகர் வேலை சக்சஸ், இனி காலை மாலை கிஸ் கிஸ். நாங்க போட்டு வைத்த காதல் திட்டம் ஓகே கண்மணி. ஆஹா காதல I love you என்று சொன்ன கண்மணி. சேகர், ம் சொல்லு கண்மணி. சேகர், நம்ம இந்த மாதிரி ஸ்டேஜ்ல டான்ஸ் ஆடினா எப்படி இருக்கும்? ஐயோ அவ்வளவுதான், எங்க அம்மா ஒரு கையில தொடப்பட்டியா, எங்க அக்கா ஒரு கையில செருப்பு எடுத்துட்டு வருவா. எங்க அம்மா வந்தா என்ன எவ்வளவு நாள் தான் இப்படி பயந்து பயந்து லவ் பண்றது சேகர்? ஒரு ஒரு ஃபங்க்ஷனா வரதுனால நம்ம ஜாலியா மீட் பண்ணி பேசிட்டு இருக்கோம். ஃபங்க்ஷனே வரலன்னா நம்மளால மீட் பண்ணவும் முடியாது, பேசவும் முடியாது. என்னையே எங்க அம்மா வீட்டுக்குள்ளே அடைச்சு வச்சிருவா. கண்மணி, கவலைப்படாத கண்மணி, நம்ம அடிக்கடி பார்க்கலாம், பேசலாம். எப்படி சேகர்? இன்னைக்கு குழந்தையோட வளைகாப்புனால நம்ம ஜாலியா ஆடி பாடி பேசிட்டு இருக்கோம், யாருமே நம்மள கவனிக்கல. மத்த நாள்லாம் இப்படி இருக்காதுல்ல. எங்க அம்மா கண்ணுல விளக்கெண்ணெய் ஊத்திட்டு என்னையே பாத்துக்கிட்டே இருப்பா. அது மட்டும் இல்லாம உங்க அக்காவும் அப்படிதான் பண்ணுவாவ. இதே மாதிரி மத்த நாள் இருக்காதுல்ல சேகர். ஆமா கண்மணி, அது உண்மைதான். இதுக்கு சீக்கிரமா ஒரு வழியை நான் கண்டுபிடிக்கிறேன். யாரும் நம்ம குறுக்க வரவே கூடாது கண்மணி. அந்த மாதிரி ஒரு சுவரை எழுப்புறேன். இப்படி எல்லாருக்கும் பயந்து பயந்து நம்மளால காதலிக்க முடியுமா? ம், ஏதாவது செய் சேகர். ஆ சரி சரி சரி. சேகர், என்ன சாமி? சேகர், நான் ஸ்டேஜ்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ண நீ பாத்தியா சேகர்? என்னது, ஸ்டேஜ்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியா? எப்ப சாமி? வெள்ளம் அப்படின்னா நீ பார்க்கவே இல்லையோ? இல்ல சாமி, நான் இங்க கொஞ்சம் பிஸியா இருந்தேனா, அதனால நான் ஸ்டேஜ் கவனிக்கவே இல்ல. நீ வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு தானே வந்திருப்ப, அத பார்க்காம இங்க உனக்கு என்ன வேலை சேகர்? நான் எவ்வளவு அழகா அங்க பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன் தெரியுமா? இப்படி பார்க்கவே இல்லைன்னு அசால்ட்டா சொல்றியே சேகர். சாமி, இப்ப நான் என்ன நெக்ஸ்ட் டைம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது முன் வரிசையில உட்கார்ந்து பார்க்கறேன். இன்னைக்கு கொஞ்சம் நான் பிஸியா இருந்துட்டேன் சாமி. ம் சாரி சேகர், நெக்ஸ்ட் டைம் நான் உன்கிட்ட சொல்லிட்டே பெர்ஃபார்மன்ஸ் பண்றேன். நீ முன் வரிசையில இருந்து பார்க்கணும். ஏய் சாமி, நானும் சேகர் கூட உட்கார்ந்து பாப்பேன். உன்னை இப்ப யாரு கேட்டா? நான் சேகர் பார்க்கணுங்கிறதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன். சேகர் நான் இல்லாம எங்கேயும் போக மாட்டான், அப்படிதானே சேகர்? ம் ஆமா கண்மணி. சேகர் நான் சொன்னா எங்க வேணாலும் வருவான், அப்படிதானே சேகர்? ம் ஆமா சாமி.
ஆரம்பிச்சாச்சா? ஜோடி போட்டாச்சா? தம்பி சேகரி, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்?
இங்க கண்மணி, பெஞ்சில எடுத்து போட்டு தானே. இதோ இப்ப போய் சாப்பாடு வச்சிரேன்.
பின்னாடியே இருந்து குத்திட்டே இருக்கணும், அப்பதான் வேலை செய்வேன். சீக்கிரமா சாப்பாடு எடுத்து வைங்களே. ஏல சுக்கு காப்பி வந்து என்ன சொன்னேன் போ. ஏ குடுமி, நான் வந்துட்டு என்ன சொன்னேன்? ஏ கருவாடு, நான் வாங்கிட்டு என்ன சொன்னேன்?
அண்ணி வேலை சொன்னீங்கல்ல,
இப்பதான் உங்களுக்கு ஞாபகம் வருதா? போ, அங்க சாப்பாடு வைக்க ஆரம்பிச்சாச்சு, சாப்பிட்ட உடனே இலைய போ.
ம் சரி அண்ணி.
ஏ அம்மம்மா, ஒண்ணு ஒண்ணுத்துக்கு சொல்லி சொல்லி அனுப்பி விட வேண்டியிருக்கு. ஏ குடுமி, அவ இலைய எடுத்த உடனே பின்னாடியே போய் தோற.
ஆ சாரி, அது எனக்கு ஞாபகம் இருக்கு.
ஞாபகம் இருந்து என்ன பிரயோஜனம்? போறியாக்கா? நான் ஒரு ஓனர், நான் வந்து சொல்லி சொல்லி காட்டி விட வேண்டியிருக்கு. போ, பின்னாடியே போய் தோற.
ஆ சாரி.
எம்மம்மா, இந்த ஃபங்க்ஷன் எடுத்து வச்சுக்கிட்டு நான் தான் ஒரு வாரம் இதுக்கு அலைய வேண்டியிருக்கு. இந்த ரோசாப்பு எல்லா வேலையும் நானே செஞ்சு சாச்சிருவேன். நிக்கி இப்ப பாரு, என் தலையில கட்டி விட்டுட்டு மேடையில இருந்து போஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கு போஸ். இவியல் வேலையெல்லாம் தண்டரா பண்ணி அனுப்புறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆகி போயிருது. இல்ல நீ எதுக்கு முழிச்சிட்டே இருக்க? அந்த வெங்காய பச்சடி எடுத்து போய் வை வெங்காயம்.
அவங்க வாரம் தானே சொன்னாங்க, ஏன் இன்னும் வரவே இல்லை? ஃபங்க்ஷனே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்ன பண்றாரு அவரு? ஒருவேளை வரமாட்டாரோ? வரலன்னா வரலன்னு சொல்ல வேண்டியதானே. கண்டிப்பா வந்துடுறேன்னு சொன்னாரு. நானும் காலையில இருந்து அவருக்காக தான் காத்துட்டு இருக்கேன். என்னதான் பண்ணிட்டு இருக்காரு? இன்னும் காணோம். ஹை, அவரு வராரு.
ஹாய்,
நீங்க இன்னைக்கு ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கீங்க.
ம் அப்படியா?
ம் ஆமா, இந்த ஷர்ட் உங்களுக்கு நல்லா இருக்கு. என்ன ஒரு அதிசயம், நானே இன்னைக்கு ஒயிட் ட்ரெஸ் தான் போட்டிருக்கேன்.
ம் உனக்கும் நல்லா இருக்கு ஜெனி.
ம் thanks.
Function start பண்ணிட்டாங்களா?
ம் எப்பயோ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. உங்களுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். எல்லாரும் உள்ளதான் இருக்காங்க, வாங்க உள்ள போவோம்.
ம் சரி ஜெனி, வா போலாம்.
பிரியாணிங்க பிரியாணி, யாருக்காவது பிரியாணி வேணுமா? பிரியாணி பிரியாணி பிரியாணி. பாட்டிமா பிரியாணி விற்கட்டுமா?
இருள சுக்கு காப்பி சாப்பிட்டுட்டு வாங்கியே.
ஆ பிரியாணி பிரியாணி இருக்கு, யாருக்கு வேணும் பிரியாணி?
சுக்காக்கோ எதுக்கு வியாபாரம் செய்வது போல் கூவிக்கொண்டிருக்கிறாய்? வேண்டுமானால் வாங்க போகிறார்கள்.
ம் சரி பச்சைக்கிளி, இருந்தாலும் நான் பிரியாணி வச்சிருக்கேன்னு எல்லாருக்கும் தெரியணும்ல, அதனால தான் பிரியாணி பிரியாணி கத்திட்டு இருக்கேன். உனக்கு பிரியாணி வைக்கட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், வேண்டுமென்றால் கேட்கிறேன்.
ம் சரிங்க பச்சைக்கிளி, நல்லா சாப்பிடுங்க. பிரியாணி பிரியாணி யாருக்கு வைக்கணும் பிரியாணி? யாருக்காவது பிரியாணி வேணுமா?
ஏ கருவாட்டு, நேரம் ஆகுதுல, சீக்கிரமா போய் இலையெடு. அந்த ஓனர் ரதியல் வேற என்னை படைக்க சொல்லியிருக்காவ. இப்ப நான் மொத பந்தியே நடந்துட்டு இருக்கேன்னு யாருமே சாப்பிட்டு முடிக்கவே இல்ல. சாப்பிட்டோம், சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இலை எடுக்க முடியும். உன் அவசரத்துக்குலாம் போய் இலை எடுக்க முடியாது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. சோய் நேராவே தொலைக்குது. எனக்கு வேற பசி எடுத்து கொண்டாடுதுன்னு அடிச்சு சாப்பிட வேண்டாமா? சாப்பிடல, வெயிட் பண்ணு. கருவாட்டு வேற. என்ன எவ்வளவு நேரம் தான் இதெல்லாம் சாப்பிடுவாங்கன்னே தெரியல. நீ சாப்பிடுறத பார்த்தாலே எனக்கு வேற பசி எடுக்குது. நான் வேற வீட்ல நல்ல சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. பிரியாணி இருக்கு, கேசரி இருக்கு, இவ இலை எடுத்த பிறகு தொடச்சு விட்டுட்டா சாப்பிடவே போக முடியும். ஐயோ, பார்க்கும்போதே நாக்கெல்லாம் எச்சி விடுறதே. சாப்பிடுங்க போ, சாப்பிடுங்க, நல்லா கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. பிரியாணி ஏகப்பட்டது இருக்கு, நல்லா சாப்பிடுங்க. வயிற்றுக்கு சாப்பிடாம எழும்பிடாதுங்க. தங்கச்சி ரெண்டு பேரும் நல்லா சாப்பிடுங்கம்மா, கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
ம் சரிங்கக்கா, நீங்களும் வந்து பக்கத்துல உட்காந்து சாப்பிடுங்களா?
<laughs> எனக்கு இருக்க வேலைக்கு நான் முதல்ல சாப்பிட்டு இருந்த வேலைக்கு அம்மா வந்திருக்க வேலையில கொஞ்சம் நான் தான் கவனிக்க வேண்டி இருக்கு. நீங்க முதல்ல சாப்பிட்டுட்டு எழும்புங்க.
ம் சரிங்கக்கா. இந்த ஜெனி பிள்ளை எங்க போச்சு? சாப்பிடுற நேரத்துக்கு சாப்பிட வர மாட்டேங்க, ஃபங்க்ஷன் நடக்கிற நேரத்துக்கு பார்க்கும்போது உள்ள இல்ல. எங்க போனா? சரோஜா, ஜெனி எங்க இருக்கான்னு கொஞ்சம் பாருமா. ஆ சரி சித்தி, நீங்க சாப்பிடுங்க, நான் போய் பாக்கேன்.